Those who walk even as Christ walked, who are patient, gentle, kind, meek, and lowly in heart, those who yoke up with Christ and lift his burdens, who yearn for souls as he yearned for them, these will enter into the joy of their Lord. யாரு கர்த்தருடைய சந்தோஷத்துக்குள்ள பரலோகத்துக்குள்ள பிரவேசிப்பாங்க அப்படின்னா, கிறிஸ்து நடந்தது போல நடக்கிறவர்கள், அவரை போல் பொறுமையும் சாந்தமும் தயவும் இரக்கமும் மனத்தாழ்மையும் உள்ளவர்கள், அவரை போலவே ஆத்துமாக்களுக்காக அன்பு காண்பித்து பாரம் சுமக்கிறவர்கள், ஆத்துமாக்களை நேசித்தாரே அவரை போல நேசிக்கிறவர்கள், இப்படிப்பட்டவர்கள் தான் பரலோகத்திற்குள்ளே பிரவேசிக்க முடியும். They will see with Christ the travail of his soul and be satisfied. கிறிஸ்து தம்முடைய ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தி ஆவார்னு படிக்கிறோம் ஏசாயா 53ல. அதே போல நான் எவ்வளவா பாடுபட்டேன் ஆத்துமாக்களுக்காக, எவ்வளவு பேர் பரலோகத்துக்கு வராங்க என்பதை பார்க்கும் பொழுது கிறிஸ்து சந்தோஷப்படுவாரு, அவர் கூட இவர்களும் சந்தோஷப்படுவார்கள், கிறிஸ்துவை போல வாழ்ந்தவர்களும். Heaven will triumph. For the vacancies made in heaven by the fall of Satan and his angels will be filled by the redeemed of the Lord. பரலோகம் வெற்றி பெறும். சாத்தான் மற்றும் அவனுடைய தூதர்களால் உண்டான விழுகை நிமித்தம் பரலோகத்தில் உண்டான வெற்றிடங்கள் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களால் நிரப்பப்படும் அப்படின்னு எலன் ஒயிட் எழுதுறாங்க. இங்கிருந்து பரலோகத்துக்கு போக போறோம். என்ன பண்ண போறோம் தெரியுமா? சாத்தான் அவன் தூதர்களும் பாவம் செஞ்சு விழுந்துட்டாங்க. அந்த இடத்தை நிரப்புவதற்காக நாம் போக போகிறோம். அவன் கொண்டு வரக்கூடிய பாவங்கள், சோதனைகள், இதெல்லாம் நம்ம இந்த உலகத்துல ஜெயிக்கணும் அல்லவா? அந்த பெருமை, அந்த இருமாப்பு, அகந்தை, பாவம், அக்கிரமம், அநியாயம், இதெல்லாத்துக்குள்ளேயும் நம்மளை சாத்தான் தள்ளி விட்டுட்டு பரலோகத்தை நாம் இழப்பதற்கு வகை தேடுகிறான். பரலோகத்துல போய் நாம் சேரணும். இதுதான் நமக்கு தேவன் வைத்திருக்கிற திட்டம்.